இந்த பகுதி சீரியலிலிருந்து உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. அதனை கைகளினால் இறுகப் பற்றி கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். விஜய்க்கு தாய் இல்லாததினால் விடுபட்ட பாசத்தினை சாரதாவிடம் பெற்ற விஜய். இடையில் நடந்தேறிய பிணக்குகளினால் அந்த பாசத்தினை வெறுமையினால் அனுபவித்த கொடுமையை தர வேண்டாமே என்று மன்றாட்டமாக கேட்டுக்கொண்ட விஜய். தனது குடும்பம் ஒன்றுமே வருமானம் இல்லாமல், அதாவது சாரதாவுக்கு பாரமாக இருக்கக்கூடாதென்று உழைப்பு தேடும் விஜய். எத்தனையோ பேருக்கு படியளந்த விஜய் இப்போ மற்றவனிடம் கூலிக்கு வேலை செய்வதா? வேண்டாமே என்று காவேரியின் பணிவான வேண்டுகோள். குடும்ப பாரத்தினை தானே பொறுப்பெடுத்த காவேரி. விஜய் அங்கு இருந்தது போல இருக்க வேண்டும். இயலுமான வரையில் விஜய்க்கு பார்த்து பார்த்து கவனிக்கும் சாரதா. ஒரு ஸ்பெஷலும் வேண்டாமே என்று வேண்டிக் கொள்ளும் விஜய். கீரியும் பாம்பும் சமாதானமாக கைகோர்த்தாலும் ஜமுனா நவீன் இடையிலான உறவுக்கு வெள்ளைக்கொடி ஏறவே ஏறாது. காவேரியின் கற்பத்தில் சந்தேகப்படும் ஜமுனா. இந்த கேள்வியினை நவீனால் தாங்க முடியாமல் கொதிக்கும் அவன் மனம். காவேரியை விரும்பின நவீனை ஜமுனாதானே கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணினா. கல்யாணத்தின் முன்பே இந்த ஐமிச்சம் ஒன்றும் இல்லாமல் கிளிய பண்ணாமல் நெவினை துவைத்தெடுக்கும் ஜமுனா. சாக்கடையாக போகும் கங்காவினதும் ஜமுனாவினதும் கூட்டு. எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் சீரியல் Review அண்ட் அனாலிசிஸினை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. சந்தேகத்திற்கு வரைவிலக்கணம் என்றாலே சுருக்கமாக ஜமுனா என்று சொல்லலாம். தானே நெவினை பிளாக்மெயில் பண்ணி வலுக்கட்டாயமாக கல்யாணம் பண்ணிக்கொண்டு வினாடிக்கு வினாடி துவைத்தெடுக்கின்றாள் ஜமுனா. இதுவே ஜமுனாவுக்கு பிழைப்பாக போச்சுது. தானும் நிம்மதியாக இருக்கிறதில்லை, சேர்ந்து வாழ வேண்டும் என்ற ஒரு சிறு சிந்தனையும் இல்லை அவளுக்கு. எப்பவும் எங்கேடா கப் கிடைக்கும் என்றும் எங்குதான் ஒரு சாக்கு போக்கு கிடைக்கும் என்றும் தருணம் பார்த்து கொண்டு அலைந்தால் குடும்ப வாழ்க்கை விளங்கும் தான். நெவினால் நிம்மதியாக வீட்டில் இருக்க முடியாத அளவுக்கு ஜமுனாவால் அவ்வளவுக்கு டோர்ச்சர் நெவினுக்கு. நெவின் நிம்மதியினை துளைத்து எவ்வளவோ காலமாகிவிட்டது. காவேரி நெவினுடன் இருந்த காதலை தலைமுழுகிவிட்டாள். அதனை நம்பவில்லை ஜமுனா. காவேரிக்கும் விஜய்க்கும் கல்யாணம் நடந்துவிட்டது என்றாலும் பெரிதாக ஜமுனா நம்பவில்லை. கடைசியில் காவேரிக்கும் விஜய்க்குமான கல்யாணம் கொன்ட்ராக்ட் கல்யாணம் என்று தெரிந்ததும் அதனை போய் சாரதாவுக்கு போட்டுக் கொடுத்ததும் ஜமுனாதான். இத்தனைக்கும் நெவினுக்கும் ஜமுனாக்கும் கல்யாணம் பண்ணி வைத்தவர்களே காவேரியும் விஜயும்தான். அதனையும் மறந்து காவேரிக்கும் விஜய்க்கும் சாரதா குடும்பத்திற்கும் பிரச்சனைகளை உருவாக்கியவளும் ஜமுனாதான்.
அதையும் தாண்டி ஒருவாறாக காவேரிக்கு கற்பந்தங்கியதனால் விஜய் காவேரி பிரச்சினை முடிவுற்றது என்றால் இப்போ அந்த கற்பத்திற்கு நெவினை சந்தேகப்படுவது என்பது மிகவும் தப்பாக இருக்கின்றது. ஜமுனாவின் மனம் மிகவும் கறைபடைந்துள்ளதால், அதுவும் சொந்த அக்காவையே சந்தேகப்படுவதனால் இவளுக்கு விமோசனம் இல்லை. அது மட்டுமல்லாமல் ஜமுனா விரைவில் நெவினினால் வீட்டை விட்டு கலைக்கப்பட கூடுதலான வாய்ப்புகள் இருப்பதாக ஊகிக்கக்கூடியதாக உள்ளது. அதற்குரிய சூழ்நிலையினை அவளே உருவாக்குகின்றாள். கங்காவுக்கு ஆரம்பத்திலிருந்து தனது குடும்பம் கொஞ்சம் கீழ்மட்டத்தில் இருப்பதனால் அவவுக்கு ஒரு இன்ஃபீரியர் காம்ப்ளெக்ஸ் இருப்பதாக தெரிகின்றது. அத்துடன் சின்ன வயதிலிருந்து காவேரிக்கு வீட்டில் மட்டுமல்ல ஊரில் கூட அயலவர், நண்பர்கள், வந்தான் வரத்தான் எல்லாராலேயும் புகழப்படுபவள் அவள். அது அவள் ராசியடி என்று ஒரு புன்னையோடத்தான் கங்கா சொல்வதனால் அந்த விஷயத்தில் கங்காவுக்கு காவேரி மேலே ஒரு மனவருத்தமும் இல்லை. ஆனால் ஜமுனா இப்போ காவேரிக்கும் நெவினுக்கும் தவறுதலான பழக்கம் இருக்குது, அதனால்தான் காவேரி கர்ப்பமாக இருக்கிறாள் என்று தனது சந்தேகத்தினை பிரச்சனையாக கிளப்பினாள் என்றால் கங்காவின் கோபக்கனல் அப்போதெறிக்கும். ஆனால் இது சாரதாவுக்கு தெரிந்தால் என்னவாகும்? அத்துடன் இது விஜயின் காதில் எட்டினால் என்ன நடக்கும்? இது ரொம்ப சீரியஸான விஷயமாகவும் கொடிய விஷமாகவும் தெறிக்கும். இதனால் ஜமுனா தன் வாழ்க்கையினை கெடுப்பதுமல்லாமல் மற்றவர்களின் வாழ்க்கையிலும் பூகம்பத்தை உண்டாக்கப் போகின்றாள். ஜமுனா ஒரு பெண்ணா அல்லது ஒரு பேயா என்று கூட நினைக்கத் தோன்றுகின்றது. உண்மையாக பாசம் கிடைக்கவில்லை என்றால் அது எவ்வளவிற்கு ஒருவரை பாதிக்கும் என்பது அனுபவித்தவனுக்குத்தான் தெரியும். அவனது வாழ்க்கை ஒரு நரகமாகத் தெரியும். ஏன் பிறந்தோம் என்று கூட தோன்றும். இதைவிட பிறக்காமலே இருந்திருக்கலாம் என்று கூட தோன்றலாம். விஜய்க்கு தாத்தா, பாட்டி, சித்தி, வேண்டிய அளவிற்கு சொத்து, நிரந்தரமான வளர்த்தெடுக்கப்பட்ட சுயதொழில் என்று ஒன்றுமே ஒரு செகண்ட் கூட யோசிக்க தேவையில்லாத உயரிய வாழ்க்கை என்று எல்லாமே இருந்தது. ஆனால் உண்மையான தாயின் பாசத்தினை தவிர. விஜயின் தாய் தானாக இயற்கை எய்தினாவா அல்லது அவ கொல்லப்பட்டாவா? இந்த கேள்விகளுக்கு என்னிடம் பதில் இன்னமும் இல்லை. உங்களுக்கு தெரியுமா? எமது இந்த சேனலினை பற்றி உங்கள் கருத்துக்கள் என்ன என்பதனை கொமெண்டினில் சொல்லுங்கள். எமது இந்த சீரியல் Review அண்ட் அனாலிசிஸினை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும் அத்துடன் இனி பார்க்க உள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னமும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அத்துடன் லைக் பண்ணி, ஹைப் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் Review அண்ட் அனாலிசிஸினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.